ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அந்த சித்தரோட இடத்தை தான் காமிக்கிறாங்க. சித்தர் வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து நாடி பிடிச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வளருக்கு நாடி பிடிச்சி பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக நம்ம சித்தாத்துக்கு நாடி பிடிச்சி பார்த்துட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. உன்னோட வயிற்றில் வந்து சிகண்டி குழந்தை பிறக்க இருக்கிறதால உன்னோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு யோசிக்கிறாங்க சித்தர். உடனே ராணி வந்து என்ன இது, இந்த ஐயா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காரு, நைட்டு தாடிக்காரன் வேற கீழே விழுந்து கிடந்தான், அதை வேற இந்த தாடிக்காரன் சித்தர்கிட்ட சொல்லாமல் இருக்கானே அப்படின்னு யோசிச்சுட்டு, ஐயா நீங்கள் எல்லாரோட கையையும் பிடிச்சி பார்த்துட்டீங்க, ஆனால் நீங்கள் ராணியோட கையை மட்டும் ஏன் பிடிக்காம இருக்கீங்க அப்படின்னு நம்ம சித்தார்த் வந்து கேட்குறாங்க. அப்போது அந்த இடத்துல அந்த சித்தார்த் வந்து இங்கே பாருப்பா, எல்லாருக்கும் நாடி துடி நாடி துடிப்பு ஒன்று தான், ஆனால் ராணியோட கையை நான் பிடிக்காததுக்கு காரணம் இப்போது அவளுக்கு ரெண்டு நாடி துடிப்பு இருக்குது. ஸோ வயிற்றில் வந்து குழந்தை இருக்கு இல்லையா, அதனால அவளுக்கு ரெண்டு நாடி துடிப்பு அப்படின்னதும் உடனே சித்தார்த்தும் சரின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராணி வந்து, ஏமா இவர் கையை பிடிச்சிட்டு நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படின்னதும், இங்கே பாருமா, ஒரு சராசரி மனிதனோட இதய துடிப்பு எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு அப்படி துடிக்கும், ஆனால் இந்த இவங்க மூணு பேர் இதய துடிப்பும் அப்படி இல்லைம்மா, இவங்க இதய துடிப்பு எதிர் இயற்கைக்கு மாறா இருக்கு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா என்னையா சொல்றீங்க? ஆமா ஆமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே நம்ம வளரோட கையிலையும் அந்த நீல கலர் வந்துடுது. ஐயோ அம்மா அப்பா அப்படின்னு வளர் அழுததும் இதை பார்த்து ராணி அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா நான் ஒரு அனாதை, இது குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, இவங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சித்தர் வந்து இங்க பாருமா, நான் என்னோட கையில் இனி எதுவுமே இல்லைம்மா, இவங்க எல்லாரையும் காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், இவங்க இல்லாமல் போகிற நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னதும் நம்ம சித்தார்த்த ராணியும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த மந்திரவாதி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த மந்திரவாதி, இங்கே பாரு தமனா, நீ நினைச்சது நடக்க போகுது, இனி யாரும் இல்லாமல் போகணும்னு நினைச்சியோ அவங்க எல்லாரையும் காப்பாற்றவே முடியாது, அது மட்டும் கிடையாது, இதை காப்பாத்துறதுக்கான வழி ஒரே ஒரு வழி தான் இருக்கு, அதை கண்டிப்பா இந்த உலகத்துல எந்த ஒரு அதீத சக்தியாலையும் செஞ்சு முடிக்க செஞ்சு முடிக்கவே முடியாது அப்படின்னதும் தமனா கேங் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு. இந்த பக்கம் அந்த சித்தர் வீட்டில் நடக்கிறதெல்லாம் மந்திரவாதி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சித்தர் வந்து இதுக்கு ஒரே ஒரு வழிதாம்மா இருக்கு, அதை கண்டிப்பாக யாராலையும் பண்ண முடியாது, அது மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னதும் சாமி இந்த குடும்பத்துக்காக நானும் என்னோட தாடிக்காரனும் என்ன வேணும்னாலும் செய்வோம், தயவு பண்ணி என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னதும், இங்கே பாருமா, பிறந்தே பூன்னு செங்காடுல இருக்கு, அதை போய் நீ எடுத்துட்டு வரணும், ஆயிரம் தடைகள் வரும், அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாம நீ தான் எடுத்துட்டு வரணும், கண்டிப்பா அந்த ஈசன் உனக்கு துணை இருப்பான் அப்படின்னு சொன்னதும் ராணி சித்தார்த்தும் சரின்னு சொல்றாங்க. இது பார்த்த மந்திரவாதி பூஜை ஜாமான்களெல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு தமன்னா கேட்டதும் அந்த சித்தர் வந்து அவங்கள காப்பாத்துறதுக்குரிய வழியை ராணி கிட்ட சொல்லிட்டாரு. அந்த ராணியும் சித்தார்த்தும் சரின்னு சொல்லிட்டாங்க. செங்காடுல போய் அந்த பிரந்தி பூவை வந்து எடுத்துட்டு வந்து அதோட சாறை வந்து இவங்களுக்கு தெளிச்சு விட்டா எல்லாருமே தப்பிடுவாங்க அப்படின்னதும், இல்லை சாமி அது நடக்கக்கூடாது, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு தமன்னா சொன்னதும் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்லி குள்ள மனித மாதிரி ஒருத்தங்களை வரவழைக்கிறாங்க. அவங்க வந்து தமன்னா ரகுவரன் மனோ மூணு பேரும் முதுகுலையுமே வந்து செம அடின்னு அடிச்சதும் மூணு பேரும் துடிக்கிறாங்க. யாரு இதுன்னு பார்த்தா அந்த குள்ள மனிதன் தான். உங்க எல்லார கண்ணுக்கும் தெரியணும்னா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் நான் அடிச்சேன் அப்படின்னு சொன்னது. ஆமா உங்களுக்கு அடிச்சுதான் தெரிஞ்சுக்கணுமா, நாங்களே ஏற்கனவே பயத்துல இருக்கோம் அப்படின்னு ரகுவரன் சொன்னதும் உடனே அந்த குள்ள மனிதன் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவரை வச்சுதான் நான் அவங்கள தடுக்க போறேன் அப்படின்னு மந்திரவாதி சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, அவங்க கண்டிப்பா செங்காடு இருக்கிற திசைக்கு கூட போக மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன், இந்த இவன் கண்டிப்பா வந்து நான் செஞ்சு போட்டு தான் எல்லாத்தையும் சொல்லுவான் அப்படின்னு அந்த மந்திரவாதி யோ பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சித்தார்த்தும் ராணியும் வண்டியை எடுத்துட்டு நேராக செங்காடுக்கு கிளம்புறாங்க. சித்தார்த் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே போறாங்க. ராணி வந்து சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் மலர் தாத்தா பாட்டி மூணு பேருக்குமே சித்தர் அவரோட இடத்துல வந்து மூலிகை வைத்தியம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த மந்திரவாதி வந்து நான் சொல்றதை போய் செய் அப்படின்னு அந்த குள்ள மனிதன் கிட்ட சொன்னதும் அவரும் காட்டுக்குள்ள போய் அவங்களோட சக்தி மூலமா ஒரு வண்டியை வரவழைச்சு அதுக்கு ஒரு டிரைவரையும் ஏற்பாடு பண்ணிட்டு அந்த குள்ள மனிதனும் அந்த வண்டியில இருக்கிறான், நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தோட வண்டியை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. கோன் அடிக்கிற சவுண்ட் வந்து சித்தார்த்துக்கும் ராணிக்கும் எரிச்சலை உண்டாக்குது. இங்க நடக்கிற எல்லாத்தையுமே தமனா கிங்கும் மந்திரவாதியும் லைவா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சித்தார்த் வந்து யாரு இவன் இப்படி கோன் அடிச்சிட்டு வரான், ஆமாயா செம கடுப்பா இருக்கே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டே வராங்க. இந்த பக்கம் ராணி டென்ஷன் ஆகுறதால ராணியோட வாட்ச் வர அடிக்கடி ராணி டென்ஷன் ஆகாத, உன் குழந்தைக்கு உனக்கும் நல்லா இல்லை அப்படின்னதும் உடனே சித்தார்த் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் ராணியால் தண்ணி கூட குடிக்க முடியல. ஏன்னா பின்னால் வண்டி வரதால சித்தார்த் வேற ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அவங்களால தண்ணி கூட குடிக்க முடியல. ஒளி கொஞ்சம் இரு, அவனை ரெண்டு கேள்வி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சித்தார்த் சொன்னது. ஐயோ சித்தர் என்ன சொன்னாரு, ஆயிரம் தடங்கள் வரும், ஆனால் நாம அதெல்லாம் கண்டுக்காம போகணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நாம அந்த பூவை பறிச்சு கொண்டு கொடுக்கலன்னா நம்ம குடும்பத்துல இருக்கிற யாரையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னதும் உடனே சித்தார்த்தும் பேசாம வண்டி எடுக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இது எல்லாத்தையுமே தமன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடியே அந்த மந்திரவாதியோட வண்டியும் போயிட்டுருக்கு. உடனே தமன்னா வந்து சாமி அந்த ராணி பயப்படணும், கடைசி நொடியில் கூட ஐயோ நம்ம போகிறோமே அப்படின்னு அவ்வளவுக்கு பயப்படணும், தயவு பண்ணி அவள் இல்லாமல் போகிற பயத்தை கொஞ்சம் அவளோட கண்ணில் நான் பார்க்கணும், தயவு பண்ணி பெருசாக செய்யுங்க அப்படின்னதும் சரி சைடு அப்படின்னுட்டு மந்திரவாதி அந்த குள்ள மனிதன் கிட்ட ஏதோ சொல்கிறாங்க. உடனே அந்த குள்ள மனிதனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வேகமாக போயிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சித்தார்த் வந்து வேற ஒரு வழியில வண்டியை விட்டதும் வண்டி எங்கே போச்சு அப்படின்னுட்டு குள்ள மனிதன் அவங்களோட மாய சக்தி மூலமாக சித்தார்த்த வண்டியை கண்டுபிடிச்சிட்டு சரியா சித்தார்த்த வண்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது பார்த்த ராணி சித்தார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இவன் வேணும்னு தான் வரான், பின்னாடி வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தார்த் கிட்ட சொன்னதும் சித்தார்த்து வந்து பின்னாடி வண்டி எடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.